தமிழ் எங்கள் அடையாளம். இந்தி திணிப்பு முதல் தொகுதி மறுசீரமைப்பு வரை தமிழ்நாடு தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை ஒன்றிய அரசு குறைக்க முயற்சிக்கலாம், ஆனால் நம் வளர்ச்சியை குறைக்க முடியாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை அற்ப அரசியலுக்காக பாஜக தாமதப்படுத்தலாம், ஆனால் தமிழ்நாட்டின் குரலை ஒடுக்க முடியாது. அனைத்து மாநிலங்களையும் டெல்லிக்கு தலைவணங்க வைக்க பாஜக விரும்புகிறது. இது தமிழ்நாடு, யாருக்கும் தலைவணங்காத பெரியார் மண். தமிழ்நாடு எப்போதும் டெல்லியின் அதிகாரத்துக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். தமிழ்நாடு யாருக்கும் அஞ்சாது. தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும்.
மீண்டும் உறுதியோடு சொல்றேன், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது.
எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.